Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வியாழக்கிழமை, சித்திரை மாதம் ஐந்தாம் தேதி. இன்று பிறந்த நாள் காணும், திருமண நாள் காணும் அன்பர்களுக்கு ஷாலினி டிவி நேயர்கள் நேயர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக இன்றைக்கி என்ன நாளுங்க? தேர்தல் நாள். அதனால் எல்லாரும் இன்றைக்கி மறந்துடாமல் ஓட்டு போடுங்க. ஓட்டு போடுவது நமது கடமை, உரிமை. எனவே இன்றைக்கி எந்த வேலை இருந்தாலும் ஒதுக்கிட்டு இன்றைக்கி ஓட்டு போட்டுருங்க, போடாமல் இருந்துடாதீங்க. அடுத்தபடியாக இன்று முழுவதும் சித்தியோகங்க. இன்றைக்கி பாருங்கள், இரவு ஏழு பதிமூணு வரைக்கும் சதுர்த்தசி திதி, பிறகு பௌர்ணமி ஆரம்பம். சரிங்களா? ஆனால் இன்றைக்கி சித்திரை மாதம் வளர்புறை சதுர்த்தசி திதி தான் சிராத்த திதி, தவச திதி. இன்றைக்கி பாருங்கள், நட்சத்திரம் வந்து ஹஸ்த நட்சத்திரம் இரவு ஒம்பது மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. பிறகு சித்திரை நட்சத்திரம். சரிங்களா? இனி இன்னைக்கு காலையில் வந்து ஆறு ஏழுலேருந்து ஏழு முப்பத்தி ஏழு வரைக்கும் யமகண்டம். அடுத்தபடியாக காலை ஒம்பது மணி ஏழு நிமிஷம் முதல் பத்து முப்பத்தேழு வரைக்கும் குளிகை காலம். அடுத்தபடியாக மதியம் ஒன்று முப்பத்தி ஏழுலேருந்து மூணு மணி ஏழு நிமிஷம் வரை ராகு காலம். அடுத்தது கிரக நிலைகளை பார்ப்போம். மேஷத்தில் சூரியன், ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, கன்னியில் சந்திரன், தனுசில் கேது சனி குரு, மீனத்தில் புதன் சுக்கிரன். சரிங்களா? இன்னைக்கு வந்து பௌர்ணமி பூஜை பண்ணக்கூடிய நாளுங்க. ஏன்னா உங்களுக்கு சித்ரா பௌர்ணமி இன்னைக்கு தான். பத்தொம்போதாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை சாயந்தரம் அஞ்சரை மணியோட முடிஞ்சு போகுதுங்க. இரவில் பௌர் பௌர்ணமி இல்லை. அதனால் இன்னைக்கு தான் பௌர்ணமி. சரிங்களா? உங்களுக்கு வந்து அஞ்சு நான் பத்தொம்போதாம் தேதி மாலை அஞ்சு முப்பதுக்கு மேலே பிரதம திதி வந்துடுது. அதனால் வந்து நைட்டு ஃபுல்லாக இருக்கிறது இன்றைக்கி தான். அதனால் இன்றைக்கி தான் ச பூஜை, பௌர்ணமி பூஜை, சித்ரா பௌர்ணமி. அதாவது விசேஷம், ரொம்ப பெரிய விசேஷங்க. பௌர்ணமி விரதம் இருக்கிறவங்க இந்த வருஷம் சித்திரை மாதத்துலேருந்து தான் சித்ரா பௌர்ணமி விசேஷமாக செய்வாங்க. சரிங்களா? சித்திரையிலேருந்து தான் கடைப்பிடிக்கணும். அடுத்தபடியாக பன்னிரெண்டு ராசிகளை பார்ப்போம்.
மேசராசி. மேசராசிக்கு பாருங்கள், ராசியில் சூரியன் உச்சமாக இருக்கிறார். அஞ்சுக்குடைய சூரியன் ராசியில் இருக்கிறார். ரெண்டில் செவ்வாய் இருக்குது, மூணில் ராகு இருக்குது. கொஞ்சம் சூடாக இருக்கிறீங்க மேசராசிக்காரவங்களாம் பாருங்கள், ரொம்ப சூடாக இருக்கிறாங்க. அதாவது செவ்வாய் ரெண்டு, சந்திரன் ஆறில். இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, நம்மளை வந்து லூசுன்னு சொல்லிடுவாங்க. அன்றைக்கி மாதிரி இன்றைக்கி நம்ம செயல்படுவோம். அம்மா கிட்ட இன்றைக்கி வம்பிழுத்துருவோம். அந்த மாதிரி ஒரு நாளுங்க. சந்தோஷமான நாள் தான். இருந்தாலும் சந்திரனை போய் சனி பார்க்குது, குழப்பமான நாளுங்க. ஒரு வேளை இன்றைக்கி நடக்காது, டென்ஷன் தான். சரிங்களா? உடல் வேறு உஷ்ணம் ஏறுது. மெதுவாக இன்றைக்கி நாள் அப்படியே தள்ளுங்க சிரிச்சுக்கிட்டே. சரிங்களா? அடுத்தபடியாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பாருங்கள், புத்திர வகையில் சிரமம், புத்தியும் தடுமாறுதுங்க, ஜாக்கிரதை. காது உபாதை வேறு, தைரியம் போய் பயம் வருது. சரிங்களா? இன்னைக்கு மட்டும்தாங்க அப்படியே உளைச்சல். மற்றபடி பாருங்கள், நாளைக்கெல்லாம் பா உங்கள் காட்டில் மழை பெய்யும். அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு நாளை மட்டும் விட்டுருங்க. சரிங்களா? இன்றைக்கி சந்தோஷமானதை எதுவுமே வச்சுக்காதீங்க, இன்றைக்கி தள்ளிடுங்க. சரிங்களா? அடுத்தபடியாக மி மிதுன ராசி. மிதுனத்துக்கு பாருங்கள், இன்னைக்கு தாய் தந்த வகையில் சிரமம், காது வகையில் சிறிது உபாதை, ஆபரண வகையில் நஷ்டம். இன்றைக்கி சாப்பாடு தாமதம் தான். ஒன்று சாப்பாடே இல்லாமல் போயிடும், இல்லைன்னா தாமதமான சாப்பாடு தான். இன்றைக்கி பிரயாணத்திற்கு ஏற்பாடுங்க. கணவன் மனைவி உறவு சுமூகம் இல்லை, உஷாராக நடந்துக்கங்க. சரிங்களா? அப்படி நாள் இன்னைக்கு. அடுத்தபடியாக கடகராசி. கடகராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, தைரியம் வருது. கணவன் மனைவி வகையில், வாகன வகையில் செலவுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடை, அலங்காரம், ஆபரணம், வாகனம், இந்த மாதிரி ஒரு ஆடம்பர செலவுங்க இன்றைக்கி. அப்படியே அப்பா என்ன நடக்குதுங்கிறீங்க அந்த மாதிரி. மற்றபடி நல்ல நாளுங்க கடகராசிக்கு. அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்ம ராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் உச்சமாயிட்டார் சூரியன். இன்றைக்கி பாருங்கள், அதாவது பேசி தனக்காக செலவு வச்சிடுவாங்க.
சொல்லிவிட்டு அதுக்காக செலவு பண்ணுறது நாள் இன்றைக்கி. சரிங்களா? இன்றைக்கி வாகனத்தால் விரயம். உடல் நலத்தை நான் ரொம்ப கவனிங்க. உடல் நலத்தில் கொஞ்சம் டல் அடிக்குது. சரிங்களா? மற்றபடி தொழில் உத்தியோகம் இதெல்லாம் சிறப்பு தான். இன்றைக்கி குடு குடும்பத்தில் கொஞ்சம் சலசலப்பு இருக்குங்க, உஷாராக நடந்துக்கங்க. சரிங்களா? எல்லா வகையிலையும் வெற்றி தான் இன்றைக்கி மா நாள் அந்த மாதிரி. சரிங்களா? அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசிக்கு பாருங்கள், பிரயாண நாளுங்க இன்றைக்கி. இன்றைக்கி உடம்பு ஒத்துழைக்காதுங்க. இன்றைக்கி தொழில் சம்பந்தமான வீண் அலைச்சல் தான். வாகனமும் சரி வராது. சரிங்களா? வீட்டுக்காரங்கள்ட்ட தான் பிரச்சனை தான். இன்றைக்கி சுமாரான நாள் தாங்க. கன்னிராசிக்காரவங்களாம் ரொம்ப மௌனமாக இன்றைக்கி தள்ளுங்க. அடுத்தபடியாக துலா ராசி. துலா ராசிக்கு பாருங்கள், குடும்பத்தோட ஷாப்பிங் தான் இன்றைக்கி. எக்கச்சக்க செலவுங்க இன்றைக்கி. தொழில் உத்தியோக வகையில் வேறு டென்ஷன். கால் பாதத்தில் நலிவு, அந்த மாதிரி கால் பாதத்தில் இன்றைக்கி சந்தோஷ செலவு தான். சந்தோஷம் இருந்தாலும் மனசு ஏதோ ஒரு நெடர் நெருடல் இருந்துக்கிட்டே இருக்குது. என்ன அந்த மாதிரி துலா ராசிக்காரங்க. அடுத்தபடியாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி சந்தோஷமான நாளுங்க. பணம் வருது, பொருள் வருது, திருமண பேச்சு வருது, சந்தான பாக்கியம் ஏற்படுது, வெளிநாடு பிரயாணத்துக்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, எல்லாமே இருக்குங்க. நண்பர்களோடு சேர்ந்து இன்றைக்கி உல்லாச பயணம்தான். சரிங்களா? அந்த மாதிரி மகிழ்ச்சியான நாள் இன்றைக்கி விருச்சிக ராசிக்கு. அடுத்தபடியாக தனுசு. தனுசுக்கு பாருங்கள், இன்றைக்கி வெளிநாடு பயணத்துக்கு இன்றைக்கி ரெடி ஆகிடுது, வெளியூர் போகிறதுக்கு ரெடி ஆகுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரயாண நாளுங்க. இன்றைக்கி சாப்பாடு சாப்பாடு தான், அவ்வளோதான். இன்றைக்கி லேட்டு தான். தொழில் உத்தியோகம் சுமார் தான். வாகனத்தால் வேறு சிறு உபாதை, தாய் வகையிலையும் சிறிது சங்கடம். சரிங்களா? அவங்களுக்கு சிறு உபாதைகள் வேறு ஏற்படும். இன்றைக்கி சுமாரான நாள் தாங்க தனுசுக்கு. அடுத்தபடியாக மகரம். மகரத்துக்கு பாருங்கள், திருமண பேச்சு வந்துருச்சுங்க, ரொம்ப நெருங்கிருச்சு. நண்பர்களால் ஆதாயம், சந்தான பாக்கியம் ஏற்படுது. தங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆபரணங்களாக சேருதுங்க. அந்த மாதிரி நாள் இன்னைக்கு. சரிங்களா? தந்தையாலையும் ஆதாயம். நல்ல நாள் தாங்க இன்றைக்கி. எடுத்ததெல்லாம் வெற்றி. இந்த ஆறில் இருக்கிற ராகு பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலையும் வெற்றியை தேடி கொடுத்துருவார். சரிங்களா? அடுத்தபடியாக கும்பராசி.
கும்பராசிக்கு பாருங்க, இன்னைக்கு முழுவதும் சந்திராஷ்டமம். அடக்கி வாசிங்க, சூடாக பேச்சு வந்துடும். சரிங்களா? தேய்பிறையில் பிறந்திருந்தாங்கன்னா, பிறக்கும்போது தேய்பிறையில் பிறந்தாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி பணம் வரும். சந்திராஷ்டமம்னா அவங்களுக்கு பணம் வரும். சரிங்களா? இன்றைக்கி பாருங்கள், வழக்கமாக உள்ள வேலைகளை டென்ஷன் ஆகாமல் அப்படியே தெய்வ சிந்தனையோடு செய்யுங்க. புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். கும்பராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி கடுமையான சந்திராஷ்டமம். சரிங்களா? அடுத்தபடியாக மீனம். மீனராசிக்கு இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சியான நாளுங்க. புத்திர வகையில் பிரயாணம், கொஞ்சம் புத்தி தடுமாறுது. இன்று நண்பர்களை வ வலுவிக்க வரவழைச்சு உல்லாச பிரயாணம்தான். இன்றைக்கி வெட்டி வேலை தான், தேவையில்லாமல் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு எங்கேயாவது அப்படி ஊர் டூர் போகிறதுங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பான நாள். இருந்தாலும் ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷம். செலவானா ஆகிட்டு போகுதுங்க. உத்தர வகையிலையும் சிரமந்தான், வேறு வழி இல்லை. இன்றைக்கி அந்த மாதிரி தான் இன்றைக்கி நாளை ஓட்டணும். மற்றபடி சந்தோஷமான நாள் தாங்க. வணக்கம், நாளை பார்க்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.